Tubetamil வணக்கம். சிரியாவில் ஆயுதப்படை தலைவராக இருக்கின்ற HTS Ahmad அல் ஜாராவிற்கு விதிக்கப்பட்டிருந்த 10 லட்சம் அமெரிக்க டாலர்கள் அவரை பிடித்து தருபவர்களுக்கு என்ற நிபந்தனையை அமெரிக்கா விலத்தி இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஏமன் நாட்டில் நடைபெற்றிருக்கின்றன. ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவில் இருக்கின்ற இரண்டு பெரும் பகுதிகளில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய சிறப்பு தூதுவர் சிரியாவில் சென்று இறங்கியிருக்கின்றார். ஜெர்மனியில் பயங்கரவாத தாக்குதல் போன்ற துப்பாக்கி சூடு, இருவர் மரணம், 68 பேர் படுகாயம், சவுதி அரேபியாவை சேர்ந்தவர் கைது. ஜெர்மன் அரசியலுக்குள் பிரபல தொழிலதிபர் எலன் மஸ்க் மூக்கை நுழைத்து அட்டகாசம், உலக ஜனநாயகம் படுகின்ற பாடு. முதலாவதாக சிரிய நாட்டினுடைய சர்வாதிகாரி பசார் அல் ஆசாட்டை விரட்டி அடித்து இப்பொழுது அதிகார கட்டிலுக்கு வந்திருக்கின்ற HTS அமைப்பினுடைய தலைவர் அகமட் அல் ஜாராவிற்கு அமெரிக்காவினுடைய அரசு அவரை பயங்கரவாதியாக கருதி அவரை உயிருடனோ அல்லது கைது செய்தோ கொண்டு வருபவர்களுக்கு 10 லட்சம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்று கூறியிருந்தது. இப்பொழுது அந்த தடை விலத்தப்பட்டிருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. ஆனால் HTS அமைப்பு என்பது அமெரிக்காவினுடைய கருப்பு பட்டியலில் இருக்கின்றது. அதை இன்னமும் விலத்தவில்லை. இவர் மீதான தடை மட்டும் விலத்தப்பட்டு இருப்பதாக இப்பொழுது அமெரிக்காவில் இருந்து புறப்பட்டு சிரியா சென்றிருக்கும் அமெரிக்காவினுடைய சிரிய நாட்டிற்குரிய சிறப்பு குழுவில் சென்றிருக்கின்ற பார்பரா லீப் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடுவிப்பானது சிரியாவில் சுழுவாக ஆட்சியை HTS அமைப்பு கொண்டு செல்வதற்கான கதவுகளை திறந்துவிட்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. மேலும் பல படிகளை இவர்கள் தாண்ட வேண்டி இருக்கின்றது. அந்த படிகளை தாண்ட வேண்டுமாக இருந்தால் அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகளினுடைய நிபந்தனைக்கு இணங்கி அவர்கள் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகளுக்கு ஏற்ப நடந்தால் படிப்படியாக இந்த விவகாரங்கள் விலகல் நிலையை அடையும். இல்லாமல் மறுபடியும் கடும்போக்குவாதத்திற்கு சென்றால் தடைகள் மறுபடியும் இறுகத் தொடங்கும். இதற்கிடையில் அமெரிக்கா HTS அமைப்பிற்கு வாய்ப்பாக நடப்பது போல IS அமைப்பினுடைய சிரியா நாட்டினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராகிய அபு யூசுப் மீது குண்டு தாக்குதலை நடத்தி அவர் மரணமடைந்திருக்கின்றார். கடந்த 19ஆம் தேதி இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சிரியாவில் இருக்கும் சென்ட்ரல் கொமாண்டோ படைப்பிரிவு இதை அறிவித்திருக்கின்றது. 19ஆம் தேதி டயர் அல் சபாரில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.
இத்தோடு கூடவே 2 IS ஆயுததாரிகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இவர்கள் மீதான தாக்குதலை நடத்துவதற்கான நோக்கம் இவர்களுடைய பலத்தை சரிப்பதற்காகவே என்று கூறப்படுகின்றது. இவர்களை இப்படியே விட்டால் பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள், மேலும் தற்கொலை குண்டு தாக்குதல்களை நடத்தக்கூடிய அபாயம் இருப்பதனால் அவர்களுடைய தாக்குதல் வலுவை அளிப்பதற்கான தாக்குதல்கள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. ஆகவே HTS அமைப்புடன் இணைந்த கொள்கை உடையதாக கருதப்படுகின்ற IS அமைப்பிற்கு இடமில்லாமல் போயிருப்பதானது HTS அமைப்பானது IS அமைப்பில் இருந்து உருவான மூலாதார கொள்கைகளை கொண்டிருந்தாலும் கூட இப்பொழுது காலத்திற்கேற்ப அவர்கள் மாற்றமடைந்திருக்கின்ற காரணத்தினால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய படைகள் இப்பொழுது 900 பேர் சிரியாவில் இருக்கின்றார்கள். இத்தொகையானது 2000ஆக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் மேலும் எவ்வளவு காலம் இருப்பார்கள் என்பது தெரியவில்லை. ஏமன் நாட்டினுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடைபெற்றது. இதில் 16 இஸ்ரேலியர்கள் சிறிய படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஏமன் நாடு தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதேவேளை இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஏமன் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவில் 2 இடங்களில் எரிவாயு கட்டமைப்புகள் இருக்கின்ற பகுதியை குண்டு வீசி அழித்திருக்கின்றார்கள். ஹவுதி ஆயுததாரிகளுடைய பலத்தை முடக்குவதற்கு இந்த வேலையை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து வருகின்றது. ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 9 பேர் மரணமடைந்ததாக பிந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தலைநகர் சனாவில் இருக்கின்ற ஆயில் கட்டமைப்புகள் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடங்களில் பணியாற்றியவர்களே மரணித்ததாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடனுடைய டாப் டிப்ளோமேட் என்று கூறப்படுகின்ற அதிகாரிகள் குழுவினர் சிரியாவிற்கு சென்று இறங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்க ஆதரவு தொடர்பான வேலைகளை கனவேகத்தில் இவர்கள் முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். ஜெர்மனியில் நத்தார்கால சந்தை அடிக்கடி தாக்குதலுக்கு உள்ளாவது வழமை. இந்த தடவையும் ஜெர்மனியில் நத்தார்கால சந்தை நடைபெற்றுக் கொண்டு இருக்க சவுதி அரேபியாவை பின்னணியாக கொண்ட 50 வயதுடைய சவுதி வைத்தியர் என்று கூறப்படுகின்றது. இவர் BMW கருப்பு நிற காரில் வந்து இந்த சந்தையின் உள்ளே 400 மீட்டர்கள் உள் சென்று சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் ஒரு பெரியவரும் ஒரு சிறு பிள்ளையுமாக இருவர் மரணமடைந்திருக்கின்றார்கள். சுமார் 70 பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் 15 பேர்களுடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. இவர் 2006ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு வந்து 2016ஆம் ஆண்டு அடைக்கலம் பெற்றார். சவுதி அரேபியா இந்த நபரை பற்றி ஜெர்மனியிடம் பல தடவைகள் எச்சரித்துள்ளது. இவர் மூளைச்சலவைக்கு உள்ளான ஒருவர் என்றும் கூறியிருந்தது. காரை வாடகைக்கு எடுத்து வந்து இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் கூறப்படுகின்றது. ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் இப்பொழுது சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு சென்றிருக்கின்றார். உலக தலைவர்கள் இதை வன்மையாக கண்டித்திருக்கின்றார்கள். இவருடைய நோக்கம் என்ன என்பது இன்னமும் தெரியவில்லை. ஆனால் இவர் பயங்கரவாத தாக்குதல் போல இதை நடத்தியிருந்தாலும் இவருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பது போல தெரியவில்லை. ஜெர்மனியினுடைய அரசியலில் அமெரிக்காவினுடைய பிரபல தொழில் அதிபர் எலன் மஸ்க் தலையிட்டிருக்கின்றார். ஜெர்மனியில் நடைபெற இருக்கின்ற எதிர்வரும் தேர்தலில் ஜெர்மனிய சான்சலராக AFD கட்சியில் இருந்து ஒருவரை தேர்வு செய்வது ஜெர்மனிக்கு மிகவும் நல்லதாக அமையும் என்றும் ஜெர்மனியினுடைய பொருளாதாரத்தை அது பாதுகாக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இவருடைய கருத்து எந்த ஆதாரமும் அற்றது. அவருக்கு கருத்து சுதந்திரம் உண்டு. எதையாவது தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிடலாம். ஆனால் யதார்த்தம் என்று ஒன்று இருக்கின்றது. யதார்த்தம் இல்லாத விடயங்களை சொல்வதனால் எந்த பயனும் கிடையாது என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் கூறியிருக்கின்றார். ஜெர்மனியினுடைய AFD கட்சியினுடைய சான்சலர் வேட்பாளர் ஆலிஸ் வெய்டால் எலன் மஸ்கிற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருகின்றார், அவர் அமெரிக்காவிற்கு நல்லாட்சி ஒன்றை தருவார் என்றும் கூறியிருக்கின்றார். கடும்போக்குவாதிகளை ஆட்சிக்கு கொண்டு வருவதன் மூலம் எலன் மஸ்க் தன்னுடைய வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றார் என்பது தெரிந்ததே. மென்போக்கு அரசியல்வாதிகள் இவருடைய வர்த்தகத்தை தடுக்க மாட்டார்கள். கடும்போக்கு அரசியல்வாதிகளின் பக்கம் நின்றால் அவர்களோடும் வர்த்தகம் செய்து மென்போக்கு அரசியல்வாதிகளோடும் வர்த்தகம் செய்து இரண்டு இடங்களிலும் வியாபாரம் செய்யலாம் என்பது எலன் மஸ்கினுடைய கொள்கை என்று கருதப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்து இவர் உயர் பதவி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை எலன் மஸ்கினுடைய கார் கம்பெனியாகிய டெஸ்லா 7 லட்சம் கார்கள் பிழை ஏற்பட்டு சிக்னல் வராத காரணத்தினால் உடனடியாக கரைகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த கார்களினுடைய எச்சரிக்கை விளக்கு எரியாத காரணத்தினால் திருப்பப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கடந்த 24 மணி நேரங்களில் மத்திய கிழக்கு செய்திகள் தூளை பறக்க வைத்திருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.